அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 8/9/2024 ஆண்டு அன்று வருகின்ற சஷ்டி திதி எந்த அன்னைக்கு வருது, அந்த அன்னைக்கு நம்ம என்ன தானம் செஞ்சால், முருகன் கோவிலில் நம்ம என்ன தானம் செஞ்சால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வளர்பிறை சஷ்டியானது இந்த மாதம் வருகின்ற 8ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை 5:16 மணி முதல் ஆரம்பித்து 9ஆம் தேதி அன்று திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 6:26 மணி வரை இருக்குங்க இந்த வளர்பிறை சஷ்டி திதி. இந்த அன்னைக்கு இன்னொரு விசேஷம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி திதியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வர்ற ஒரு சிறப்பு மிக்க நாள் தான் இந்த வளர்பிறை சஷ்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அன்னைக்கு நம்ம முருகன் கோவிலில் வந்து நம்ம என்ன தானம் செஞ்சால் நம்ம நோய் நொடிகள் எல்லாம் தீரும், மற்ற எல்லா விதமான நல்ல பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே முருகனுக்குரிய திதி அப்படின்னாலே அது சஷ்டி திதி தான். மாதந்தோறும் வர தேய்பிறை சஷ்டி திதி, வளர்பிறை சஷ்டி திதி அப்படின்னு ரெண்டு வரும். இது வளர்பிறை சஷ்டி திதிங்க இந்த அன்னைக்கு வர்றது. இன்று மாலை முருகன் கோவிலில் வந்து நம்ம இந்த தானத்தை செஞ்சாலும் சிறப்பு பலனை பெறலாம். தீராத நோய் நொடி தீர, மருத்துவ செலவுலாம் குறைச்சிக்கலாம், ஆரோக்கியமாக வாழ, நிம்மதியாக வாழ செய்ய வேண்டிய முருகர் வழிபாட்டை தான் நம்ம வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சுத்தமான பசு சாண விபூதி வந்து தானம். இதுதாங்க இந்த முருகன் கோவிலில் நம்ம வந்து இந்த வளர்பிறை சஷ்டியில் வந்து தானம் பண்ணக்கூடிய பொருள். நிறைய பூஜை சாமான்கள் விற்கும் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த விபூதி கிடைக்கும். கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் அதை வாங்கிக்கோங்க. பசு சாணத்தால் செய்யப்பட்ட இந்த விபூதியை சஷ்டி திதியில் முருகன் கோவிலுக்கு வாங்கி தானம் கொடுக்கணுங்க. இந்த விபூதியை அவங்க முருகனுக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்திக்க சொல்லி நம்ம சொல்லணும். இந்த விபூதி முருகர் அபிஷேகத்துக்கு அப்படின்னு நீங்கள் அர்ச்சகர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அதை செய்வாங்க. அபிஷேகம் செஞ்ச விபூதியிலிருந்து கொஞ்சமாக கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை கொண்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சு நீங்கள் தினமும் வேல்மாறல் பதிகத்தை படித்து இந்த விபூதியை நீங்கள் வந்து உங்களுடைய நெத்தியில் நீங்கள் வந்து இட்டுட்டு வர தீராத நோய் கண்டிப்பாக நீங்கும். வேல்மாறல் படிப்பதற்கெல்லாம் எங்களுக்கு டைம் கிடையாது அப்படின்னு, படிக்கவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கேட்குறவங்களுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்மாறலை படிக்கணும் அப்படிங்கிறது தான் கட்டாயம் கிடையாது. நீங்கள் காதால் கேட்டிங்க அப்படின்னாலே போதும். தினமும் நீங்கள் காதால் கேட்டிங்கனாலே ஒரு 10 நாள் நீங்கள் வேல்மாறலை கேட்டிங்கனாலே காதால் 11வது நாள் உங்கள் வாயிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக வேல்மாறல் பதிகம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் உண்மை. நீங்கள் வந்து இப்போ எல்லாமே இன்டர்நெட் வசதியெலாம் இருக்குது. ஸோ அந்த பாடலை வந்து நீங்கள் ஒலிக்க செய்து முருகனுடைய வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறையிறது நீங்களே உணர்வீங்க. நீங்கள் வந்து இந்த 10 நாள் வேல்மாறல் படிக்கும் பொழுதே உங்களுக்கு அந்த பலன்கள் தெரிய ஆரம்பிக்கும்.
சஷ்டி திதி மட்டும்தான் நம்ம இந்த வேல்மாறலை படிக்கணுமா அப்படின்னு கிடையாது. இந்த வேல்மாறல் வழிபாடும் இந்த சஷ்டி திதியில் அப்படி தான் செவ்வாய்க்கிழமையில தான் செய்யணுமா அப்படின்றதும் கிடையாது. தினமுமே வேல்மாறலை ஒலிக்க செஞ்சோ இல்லை நம்ம படித்தோ நம்ம வந்து முருகனை நினச்சி நம்ம வந்து முருகா எனக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்வை கொடு அப்படின்னு மனமுருகி வேண்டுதல் வைங்க. எப்பேற்பட்ட நோய் நொடி பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கும் அதிசயத்தை செய்யக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் இந்த முருகப்பெருமான் தான். முருகன் கையில் இருக்கிற வேலாயுதத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. இது முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு. முருக பக்தர்களுக்காக, முருகனின் அருளை பெறுவதற்காகவே இந்த வேல்மாறல்ல இருந்து முதல் பதிகம் இப்போ நான் உங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறுச்சிறுமி விழிக்கு நிகராகும். இன்றைய சஷ்டி திதியில் முருகப்பெருமானோட இந்த 4 வரிகளை படித்து கோடானு கோடி புண்ணியங்களை பெற்ற முருக பக்தர்களுக்கு இந்த பதிவு ஒரு சமர்ப்பணமாக இருக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை கேட்டு இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறணும்னு கேட்டுட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.